நேயர்களுக்கு வணக்கம். ஒரு வித்தியாசமான தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். அப்படி என்ன வித்தியாசம்? அதற்கு முன்னே நம்ம Tamil Palam இது 2024 இந்த ஆண்டு பொங்கல் முதல் சிறப்பாக DD Tamil தொலைக்காட்சியில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நண்பகல் 12:05 முதல் 12:30 வரை ஒளிபரப்பாகி வருகிறது. உலகெங்கும் பல தமிழர்கள் இந்த நிகழ்ச்சியை ரசிக்கிறார்கள், பார்க்கிறார்கள். இதில் ரொம்ப முக்கியமாக எல்லாருக்குமே தெரிந்த கணியன் பூங்குன்றனாருடைய பாடல் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன. எவ்வளவு சிறப்பாக இந்த உலகத்தின் உறவு முறையை அந்த காலத்திலேயே தமிழர் வடிவமைத்தார் என்பது மிக சிறப்பு. சென்றெட்டுத்துக்கும் சென்று கலை செல்வங்கள் கொணர்ந்தெங்கு சேர்ப்பின்று பாரதி வரிகளை ஒட்டி பல நாடுகளுக்கு அயலகங்களுக்கு தமிழர்கள் சென்று வாழத் தொடங்கினார்கள் பணி நிமித்தமாகத்தான். அப்படி அங்கே போனப்புறம் சரி, நம்ம தமிழ் கலை, பண்பாடு, கலாச்சாரம் இதனையொட்டிய ஒரு அழகான வாழ்வியலை அங்கேயே வகுத்து கொள்ள வேண்டும் என்று பல லட்சக்கணக்கான தமிழர்கள் சிறப்பாக தொடர்ந்து பயணிக்கிறார்கள். அந்த தமிழர்களுடைய அனுபவங்கள் அதை பகிர்வது தான் இன்று Tamil Palam. நம்ம கனடா நாட்டில் ஒரு மிகப்பெரிய சிறந்த நாடக இயக்குநராக கனடா மற்றும் அமெரிக்கா பல இடங்களில் தன்னுடைய நாடகங்களால், குறிப்பாக 12க்கும் மேற்பட்ட நாடகங்கள், அதனால் பிரபலமாக உள்ள இயக்குனர் திரு பார்த்தா சங்கரா அவர்கள் கனடாவில் வந்திருக்கார். அவரை வாங்க, வணக்கம் சார், வரவேற்கின்றோம் நிகழ்ச்சிக்கு. ஐக்கிய ராஜ்யத்தில் ஒரு மிகச்சிறந்த அவை தமிழ் பள்ளியை நடத்துகின்ற மிகச்சிறந்த எழுத்தாளர், பணியாளர். அவர் தகவல் தொழில்நுட்பத்துறையில் மிகச்சிறந்த ஒரு விருதுகள் பெற்றிருக்காங்க. அவங்க தான் திவ்யா அவர்கள் வந்திருக்காங்க. வருக, வணக்கம். ஒரு அயலகத்திலேருந்து ரெண்டு பேரும் இந்தியாவுக்கு, குறிப்பாக நம்ம இவங்க சீர்காழிக்கு வந்திருக்காங்க, நீங்கள் சென்னைக்கு வந்திருக்கீங்க. இந்த சூழலில் தமிழ் பாலத்துக்காக உங்களை அழைத்து பேசுவது மிக்க மகிழ்ச்சியான ஒன்று. இப்போது கனடாவில் எந்த ஆண்டு போனீங்க, எப்படி ஆர்வம் நாடகத்துறையில் நிறைய செய்கிறீங்க, உங்களுடைய ஓப்பனிங், உங்களுடைய துவக்கம் என்ன?
Tamil Palam நேயர்களுக்கு வணக்கம். 24 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் இங்கிருந்து புலம்பெயர்ந்து கனடா நாட்டுக்கு சென்றிருந்தேன். அப்போது வேலை தேடும் படலம் ஆரம்பிச்சது. ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போகும்போது பல சங்கடங்களை நாம் சந்திக்கிறோம். முதல்ல வேலை கிடைக்கணும். அங்கே போய் அந்த சீதோஷ்ண நிலை வேறு, அதோடு நம்ம சமாளிக்கணும்.
எல்லாமே புதுசு, தொட்டதெல்லாம் புதுசாக இருக்கும் ஒரு அனுபவம், மக்கள் புதுசு, நம்ம சூழல் புதுசு, இப்படி எல்லாமே புதுசாக இருக்கிற சமயத்தில் பல அழுத்தங்கள் நமக்கு ஏற்படும். அந்த அழுத்தங்களை நம்ம வந்து எப்படியும் சமாளிக்கணும். என்னதான் தொழில் நிமித்தமாக நம்ம வெளியூருக்கு போனாலும் அங்கேயும் நம்ம சமூகம்னு நமக்கு ஒன்று வேணும். அப்போ தான் நமக்கு அது புரியும். ஓ, இங்கேயே தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்தால் நமக்கு அது நம்ம ரொம்ப ரியலைஸ் பண்ணுறது கிடையாது. வெளிநாட்டுக்கு போனப்போ தான் ஓ, நம்ம மக்கள், நம்ம சமூகம், நம்ம மொழி இதெல்லாம் விட்டு ரொம்ப வெகு தூரம் நம்ம வந்துட்டோம். இப்போ அதெல்லாம் இங்கே நமக்கு வேணுமேன்னு நமக்கு வந்து நம்ம உணர ஆரம்பிப்போம். அப்படி செய்யும்போது தான் நான் சென்னையில் இருக்கும்போதே நான் அடிப்படையில் ஒரு நாடக ட்ரூப் வச்சு, மிசிசாகா கிரியேஷன்ஸ் அப்படின்னு ஒரு ட்ரூப் வச்சு அங்கே நடத்திட்டுருக்கேன் தமிழ் நாடகங்கள். இங்கே சென்னையில் இருக்கும்போதே நான் நடிச்சிட்டு இருந்தேன். அது என்னுடைய தந்தையார் திரு சங்கர சுப்பிரமணியம் அலைய சங்கு அப்படிங்கிறவர் வந்து இங்கே ஒரு 2 பெரிய நாடக குழு சபாக்களை நிறுவனம் செய்ததில் அவருக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அவர் இருந்தார். எங்கள் குடும்பத்திலேயே எல்லாரும் அந்த கலைத்துறையில்.
அது என்ன சபாக்கள்? அது என்ன சபாக்கள் புதிதாக நிறுவினார்?
அது வந்து ஒன்று மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப் அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. அப்புறம் கார்த்திக் ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னு இருக்குது. இது ரெண்டுத்தையுமே அவர் முதல் முதல்ல தொடங்கும் போதே இருந்த நிறுவனர்களில் அவரும் ஒருவர். குடும்பத்தில் அம்மா வந்து சங்கீதத்தோட தொடர்பு கொண்டவங்க. அண்ணன் ஒரு மிருதங்க வித்வான். எனது தம்பியும் என்னை மாதிரியே ஒரு அமெரிக்காவில் ஆஸ்டின் நகரில் ஒரு குழு வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படி எல்லாம் குடும்பத்திலேயே இப்படி எல்லாம் இருக்கிறதுனால இங்கே வந்து ஒரு வெற்றிடமாக தோணித்து அதை நிரப்புவதற்காகத்தான் நான் வந்து என்னுடைய நாடக குழு அங்கே தொடங்கி என்னை போல் இந்த தேட்டரில் பேஷன் இருக்கிறவங்களையும் சேர்த்து இந்த நாடகங்களை பண்ண ஆரம்பித்தேன். முக்கியமாக சொல்லணுன்னாக்கா நம்ம தமிழ் ரசிகர்களை, அங்கே இருக்கும் தமிழ் ரசிகர்களுக்கு தமிழ் நாடகத்தை எப்படி நம்ம வந்து பரப்புறோம், ஆனால் அதனால் தொடங்கப்பட்ட ஒரு குழு தான் என்னுடைய குழு.
அருமை, பாராட்டுக்கள். உங்கள் நாடகங்களை குறிப்பாக அந்த அத்திப்பட்டில் ஒரு அத்தியாயம், அதை பற்றி நிறைய பேசணும். அதுக்கு முன்னே நம்ம எடின்பர்க் போகிறோம், அதாவது சென்னையிலேருந்தே போகிறோம். வணக்கம் திவ்யா. இப்போது எடின்பர்க் நகரத்தில் உங்களுடைய பணிகள், அதாவது சாதாரணமாக அவர் சொன்ன மாதிரி எல்லாருமே இப்போ ஒரு சில ஊர்களுக்கு தான் போவாங்க. எடின்பர்க்னு முதல்ல எங்கெங்கே இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அங்கே எப்படி போனீங்க, எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வமாக இதை செஞ்சிட்ருக்கீங்க?
வணக்கம். Doordarshan Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எடின்பர்க் வந்து SCOTLAND, யூகேல இருக்க ஸ்காட்லாந்துங்கிற நாட்டில். அது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு நாடு, நம்மளை மாதிரியே சொல்லலாம். அங்கே உள்ள அவங்க அந்த நாட்டு மக்கள்லாம் இப்போவும் அந்த பாரம்பரிய உடைகள், அந்த வாத்திய கருவிகள் இதெல்லாம் ரொம்ப பைப்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். கேட்கும் பொழுதே மெய் மறந்து கேட்கலாம் அந்த அளவுக்கு வந்து அதே மாதிரி அவங்களுடைய பாரம்பரிய விழாக்கள்லாம் கரெக்டாக கொண்டாடிட்டு வர்றாங்க. மற்றவர்களை ரொம்பவே மதிப்பு அளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இனி எப்பொழுதுமே ஒரு சிரித்த முகத்தோடு நம்மளை வரவேற்கக்கூடிய மக்கள். அங்கே நான் போனப்போ எனக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் நம்ம ஃபேஸ் பண்ணது என்னென்னா, நம்ம மொழியிலிருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டோமோ அப்படின்னு. ஏன்னா அங்கே வந்து நம்ம அங்கே வளர்கிற பசங்க எல்லாருமே அந்த மொழியை, ஆங்கில மொழியை பேசிட்டு வராங்க. அதனால் நம்ம பசங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி வர ஆரம்பிச்சுது. இது என்ன அப்போ எனக்கு என் பிள்ளைகளுக்கும் நான் தமிழ் கற்றுக் கொடுத்தாகணும், அதோட என்னுடைய உறவு ஆகிய தமிழ் உறவுகளுடைய பிள்ளைகளுக்கும் சேர்த்து கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வந்துச்சு. அதனால் என் நண்பர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சேன். வாங்க, விளையாட்டு முறையில் உங்களுக்கு ஆடல் பாடலோட நான் கற்றுக் கொடுக்குறேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டேன். எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டேன். அப்படியே நான் ஔவை தமிழ் பள்ளியை துவங்கி இப்போ வந்து நம்மக்கிட்ட ஒவ்வொரு குழுவாக பிரித்து பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போலாம் கை வீசு, மிட்டாய் வாங்கலாம் கை வீசு, மெதுவாய் தின்னலாம் கை வீசு, கோயிலுக்கு போலாம் கை வீசு, போலாம் கை வீசு.
அருமை, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பார்த்தா சார், இப்போது பொதுவாக எனக்கு இப்போ என்ன ட்ராமான்னு போட்டான்னு வச்சுக்கோங்களேன், யாரும் கூட்டம் வரதில்லை, அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் இருக்குன்ட்டு முன்னணி நாடக கலைஞர்களை பேசுகின்ற சூழலில் கனடாலையும் சரி அமெரிக்காலையும் சரி நாடக குழுவை அது அழகாக எவ்வளோ பேர் வராங்கன்றது இதற்கான காரணம் என்ன? எப்படி அங்கே இருக்கிற அந்த அவங்களுடைய வந்து பங்களிப்பு இருக்குது?
கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான கேள்வியாக நான் பார்க்குறேன். ஏன்னா அங்கே ஒரு நாடகம் நிகழ்த்தினா நிச்சயமாக ஒரு இப்போ எங்களுடைய குழுவுக்கு எங்களுடைய நாடகங்களுக்கு ஒரு 300-350 பேர் குறைஞ்சபட்சம் வராங்க. அங்கே வந்து இருக்கிற தமிழ் மக்களின் எண்ணிக்கையை கம்பேர் பண்ணுறச்சே அது ஒரு நல்ல ஒரு எண்ணிக்கைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் தேவையாக இருக்குது. இது அங்கே லோக்கலில் இருக்கிற டெலிவிஷன் அதெல்லாம் இருந்தால் கூட அவங்களுக்கு நம்ம தமிழ் நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கணுன்னு ஆசையாக வந்துச்சு. ஸோ தமிழ் நாடகங்கள் போடும்போது கண்டிப்பாக அவங்க வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. அவங்க நாடகம் முடிஞ்ச அப்புறம் வந்து நம்மக்கிட்ட வந்து சார் இதில் அடுத்த தடவை நீங்கள் போடும்போது எங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. கண்டிப்பாக நல்ல வரவேற்பு இருக்குது. ஆனால் தொடர்ந்து நான் வித்தியாசமான நாடகங்களை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு
கண்டிப்பாக இல்லை பாராட்டுறேன். ஏன்னா நீங்கள் ஒரு அழகான ஒரு ஒரு ஒப்பீடு சொன்னீங்க. இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 கோடி பேர் இருக்காங்கன்னா ஒரு 1000 பேர் வந்தாலே பெரிய விஷயம் அப்படின்னு இருக்கச்ச, நீங்கள் அவ்வளோ மக்கள் தொகை குறைவான இடத்துல மிசிசாகாலேயே ஒரு 300 350 பேர் வராங்கிறது மிக பெருமையாக இருக்குது.
ஆமாம்
அதே போல் என்ன எல்லோரும் நானும் வந்து ஆக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்கன்றீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் வரவேற்புக்குரியது. இப்போ நீங்கள் அந்த அத்திப்பட்டியல் அத்தியாயம் அதை பற்றி சொல்லுங்கள் சார். எனக்கு அந்த நம்ம தமிழ் பாலத்தில் அந்த நாடகத்துடைய ஒரு சில காட்சி பதிவுகள் வந்தது, ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக கேட்டாங்க.
அது எப்படி சார் உங்களுக்கு வந்து அந்த நாடகம் கொண்டு வரணும், அன்றைக்கி இருந்த வில்லியம் பேட்டர்சனுடைய டைரியை வச்சு அவருடைய பேரனா கொண்டு பேரனா வராங்க, இந்த நாடகம் பண்ணணுன்ற எப்படி வந்தது உங்களுக்கு ஐடியா? அதை பற்றி ஒரு சின்ன விளக்கமா.
அதாவது எங்களுடைய குழுவுக்கு ட்ராமா நாடகம் பார்க்க வரவங்க வந்து எங்களுக்கு கொடுக்குற ஃபீட்பேக் என்னென்னா, நீங்கள் திருப்பி வேறு வேறு வித்தியாசமாக ஒரு ஒரு நாடகத்துக்கும் ஒன்று ஒன்று செய்கிறீங்க, அது வந்து அதனால தான் நாங்கள் திருப்பி திருப்பி பார்க்க வரோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து எங்களுக்கு ஒன்று கவனம், முக்கியமாக எங்கள் கவனத்துக்கு வந்தது என்னென்னா, தொடர்ந்து ஒரே மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு நாடகத்துக்கு இன்னொரு நாடகம் நிச்சயமாக ஏதாவது வித்தியாசம் இருக்கணும். ஒரு அது கதையில் இருக்கலாம், இல்லை நம்ம டைரக்டோரியல் டச்சில் ஏதாவது மாற்றணும், ஸ்க்ரீன் ப்ளேயில் ஏதாவது ஒன்று மாறுதல் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப தீர்மானமாக நாங்கள் இருந்தோம். இந்த நாடகம் நான் பண்ணப்போ என்ன பண்ணேன்னாக்கா, பலதரப்பட்ட மக்களும் ரசிக்கணும், தமிழ் மக்களும் ரசிக்கணும். அடிப்படையில் நான் வந்து ஒரு தமிழ் ஸ்கிரிப்ட் ரைட்டர். ஆனால் அங்கே இருக்கிற வேறு இவர்களும் வேறு வேறு நாட்டை சேர்ந்தவங்களும் அங்கே வந்து பார்க்கணும் நம்ம நாடகத்தை, அவங்களும் புரிஞ்சுக்கணும், கொஞ்சம் இங்கிலீஷை கொண்டு வரணும், இப்படின்லாம் யோசித்து பார்த்தப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு அப்போது தான் இந்த ஒரு ஸ்கிரிப்டை நான் வந்து டிசைன் பண்ணேன். ஒரு லாஸ் ஏஞ்சலஸ் நகரத்தில் இருக்கும் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவர் மகன் மகள், இவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வராங்க. எப்படி வராங்க, எதுக்காக வராங்க, என்ன சூழ்நிலையில் வராங்க அப்படிங்கிறது தான் கதை. வந்துட்டு இங்கே வந்து அத்திப்பட்டில் இருக்காங்க. ஒரு அந்த ஊரோட நாட்டாமையோட வீட்டில் ஸ்டே பண்ணுறாங்க. அங்கே நடக்கும் சமாச்சாரங்களை ஒட்டி தான் இந்த நாடகம் வந்து மிக பெரிய வரவேற்பை பெற்ற நாடகம் இது. அது எங்களுடைய நாடகங்கள்லேயே ரொம்ப வெற்றிகரமான ஒரு நாடகம்னு தான் நான் சொல்லுவேன்.
அத்திப்பட்டில் ஒரு அத்தியாயம், அத்திப்பட்டில் ஒரு அத்தியாயம், ஊருக்குள்ளே பல சண்டை.
ஏன்பா குழந்தைசாமி, குமாரசாமி, உங்க பிரச்சனை என்னப்பா? உயிலும் பத்திரமும் தொலைஞ்சு போன ஒரே காரணத்தால, உன் போலி பத்திரத்தினால இந்த கேஸு உன் பக்கம் திரும்புன்னு நீ கனவு கூட காணாத செங்கோடா, கனவு காணாத.
அட ஆமாயா, கோர்ட்ல இருக்கிறது போலி பத்திரம் தான், அதுக்கு என்ன இப்போ?
வணக்கம்மா, என் பேர் ப்ரொஃபசர் ரங்கசாமி. அதை நிற்கிறாள் அவன் என் ஒய்ஃப் மாலினி. இவங்கெல்லாம் அமெரிக்காலேருந்து வந்திருக்காங்க. இது ஜான், அது பீட்டர் அண்ட் சாண்ட்ரா. நாங்கள் வந்திருக்கிற விஷயம் கவுண்டருக்கு தெரியும்.
Please welcome to our home. என்னம்மா சௌக்கியமா? ரொம்ப சௌக்கியம்மா. வனிதா, நீ பேசிக்கிட்டே இரு, நான் உள்ள போய் சாப்பிட எடுத்துட்டு வரேன்.
Please have your seat.
வாங்க.
So we meet you guys again.
Hi guys.
What is Natame?
நாட்டாமைனா, Nattamai means local judge. All fights he give judgment, people respect.
நம்ம கலாச்சாரத்தில் பேச்செல்லாம் பிற்பாடுங்க. முதல்ல வீட்டுக்கு வந்தவங்க வயிறார சாப்பிடணும்.
இனி அந்த செங்கோட கவுண்டர் குடுமி நம்ம கையில ஐயா.
All thanks to this young man Peter.
Behalf of my client. Thank you, sir.
You're welcome.
அத்திப்பட்டில் ஒரு அத்தியாயம், அத்திப்பட்டில் ஒரு அத்தியாயம், ஊருக்குள்ளே பல சண்டை.
அந்த நாடகத்தினுடைய வரவேற்பை பார்த்தீங்கன்னா அது வந்து அத்திப்பட்டில் அத்தியாயம் பகுதி 2 பார்ட் 2 வரும்னு நினைக்கிறேன். அதில் நான் கவனித்த அந்த நாடகத்தை பார்த்ததுனால சொல்கிறேன், அந்த அத்திப்பட்டை ஒட்டிய கிராமங்களில் அந்த வாழ்கின்ற மக்களுடைய அந்த பேச்சு வழக்கை கொண்டு வந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆமாம்.
ஏன்னா கனடாவில் உட்காந்து வெளிநாட்டுக்கு போனவங்களாம் தமிழை மறந்துடுவாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம மொழியினுடைய அந்த உணர்வுகளும் மட்டும் இல்லாமல் அந்த மொழியை பேசுவது கூட மறந்து விடுகிறதுன்ற சூழலில் இதை நீங்கள் உருவாக்குறது மகிழ்ச்சி. இப்போ அப்படிப்பட்ட நாடகங்கள் எங்களால் நடிக்க முடியும்னு அவ்வை தமிழ் பள்ளி மாணவர்கள் கண்டிப்பாக தயாராக இருப்பாங்க. இப்போது திவ்யா அவர்களே, இப்போது உங்கள் அவ்வை தமிழ் பள்ளியில் வேறு என்னென்ன பணிகள் செய்கிறீங்க பொதுவாக? அதாவது தமிழ் கற்றுக் கொடுப்பதுன்னு சொன்னீங்க.
தமிழ் வந்து அடிப்படையாக பேசுகிறது, எழுதுறது, கவனிக்கிறது, அப்புறம் படிக்கிறது, இதெல்லாம் ஒரு அடிப்படையாக நம்ம சொல்லித்தரது. அது மட்டும் இல்லாமல் திருக்குறள், ஒரு வருடத்துக்கு 50 திருக்குறள் கற்றுக் கொடுக்கறது. அப்புறம் பக்தி பாடல்கள், அதெல்லாம் நம்ம கம்பல்சரியாக எல்லா குழந்தைங்களுக்கும் கற்றுக் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் இந்த கற்றுக்கொண்டதை அந்த குழந்தைங்க வெளிப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல ஒன்றிணைந்து ஒருவருக்கொருவர் அவர்களுடைய எண்ணங்களை பரிமாறிக்கொள்ளணும். அதுவும் வந்து ஒரு உணர்வுபூர்வமாக இருக்கணும். அப்படிங்கிறதுனால மாதாந்திரம் ஒரு வழிபாடு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணுறோம். ஏற்பாடு பண்ணி அங்கே அவர்கள் கற்றுக்கொண்ட பாடல்களை இறைவனுக்கு முன்னாடி, விக்கிரகங்களுக்கு முன்னாடி பாட வைக்கிறோம். அப்படி பாட வச்சு அந்த குழந்தைங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. நம்ம கற்றுக்கிட்டோம், அதை 4 பேருக்கு தெரியப்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க.
ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ண காமாட்சினி, ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ண காமாட்சினி, ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ண காமாட்சினி.
இப்போ நிரல்யா, உங்களுக்கான வேர்டு என்னன்னு படிங்க நீங்கள்.
ப த இம்
ஆ, இல்லை இல்லை இல்லை, கரெக்டாக படிங்க, ஒவ்வொரு லெட்டராக படிங்க.
ப இ த இம் பத்தம்.
ஆ ஆ ஆ ஓகே, டைமர் ஆன் பண்ணிடலாமா? Ready, on.
Okay, 1 2 3.
ஆ,
I got a heart on the leg.
பட்டம் இல்லையா? ஆ, வெரி குட், வெரி குட். குவிக்காக பண்ணுறாங்க பாருங்க அக்கா. ஆ ஆ, கரெக்டாக ஃபார்ம் பண்ணுங்க, கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குது பாருங்க. பேக் அப்புறம் என்ன வரணும்? ஆ, very good. ஆ, okay, எனக்கு படித்து காட்டுங்க ஒவ்வொரு லெட்டரா.
ப த
ஆ, ப.
இத் த இம் பத்தம்.
ஆ ஆ ஆ Very good, super. Timer பார்க்கலாமா? Wow, 36 seconds, great.
மாதம் ஒரு முறை அங்கே வராங்க அப்படின்னா மற்ற நேரங்களில் எங்கள் இணையத்தின் வழியாக சொல்லித் தரீங்களா?
ஆமாம், இணையத்தின் வழியாகவும் இருக்குது, நேரடி வகுப்புகளும் இருக்குது. இரண்டு வகையாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொங்கல், தீபாவளி இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் வரும் பொழுது அப்பையும் ஒரு பெரிய நிகழ்வாக ஒரு அனைவருக்கும் ஒரு விருந்தோடு சேர்த்து
திருவிழாக்கள், கண்டிப்பாக.
நடைபெறுது.
ஏன்னா இப்போ நீங்கள் உங்களுடைய பங்களிப்பு இதை பார்க்கும்போது பல நாடுகளில் நாம் இதை மாதிரி செய்யணுன்ற ஒரு ஆர்வம் கண்டிப்பாக வரும். அதில் வந்து இதில் ஆனால் இப்போது இது ஒரு பெரிய கேள்வி. இப்போ ரெண்டு பேருக்குமே பொதுவான கேள்வி தான். அதாவது இன்றைக்கி நான் வெளிநாடுக்கு போயிட்டு ஒரு வேலைக்காக போகிறேன், எல்லா இடத்துலையும் அழுத்தங்கள் இருக்குது. அந்த வேலையினுடைய பணிச்சுமை அதிகமாக இருக்கும், நேரமே போதில். குறிப்பாக ரெண்டு பேருமே தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்து அதில் படித்திருக்கீங்க. அந்த சூழலில் நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கவங்க, அமெரிக்காலும் சரி ஆஸ்திரேலியாலையும் சொல்கிறது என்னென்னா, எங்களுக்கு நேரமே இல்லைன்னுச்சு, இந்த மாதிரி பணிகள்லாம் நாங்கள் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை, எங்களுக்கு எங்கள் குடும்பம் இதை பார்க்கறது தான் சரியாக இருக்குது அப்படின்றது. இதுக்கான ஒரு பதில் ஒரு மிகப்பெரிய வெளிச்சமாக நிறைய பேர் மனசில் வரணும், என்னால் முடியும் அப்படின்னு. ஏன்னா ரெண்டு பேருமே சாதித்து காண்பித்திருக்கீங்க இல்லையா? அப்போ நான் பார்த்தா சட்டையை ஓப்பன் பண்ணுறேன். இந்த அழுத்தத்துலேருந்து எப்படி எல்லாரும் வந்து வெளியில் வந்து செய்ய முடியும் அப்படின்றத எப்படி சொல்கிறீங்க?
அதாவது நம்ம வந்து எது நமக்கு பிடிக்குமோ, அது நமது இதயத்தில் எது ரொம்ப க்ளோஸாக இருக்கோ அதுக்காக நம்ம வந்து நம்ம எப்படியாவது நேரத்தை கண்டுபிடிப்போம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன தான் நமக்கு வேலை இருந்தாலும் நம்ம ஒரு இதை பண்ணணும், இதை செய்யணும்னு முடிவு எடுத்தாச்சு, இந்த ஒரு கதையை எழுதணும், இந்த ஒரு நாடகத்தை போடணும் அப்படிங்கிற முடிவு வந்த உடனே அதுக்கு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ ஏப்ரல் மாதத்துக்குள்ளே இதை ரெடி பண்ணிடணும் அப்படின்ட்டு அதுக்கு கிராஜுவலாக வீக்கெண்ட்ஸில் ஒர்க் பண்ணி இது எவ்வளோ குயிக்காக கொண்டு வரலாம், அதுக்கப்புறம் ஒத்திகைகளுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படிங்கிறது எங்கேயும் யூனிவர்சலாக உலகத்தில் எல்லா இடத்துக்கும் பொருந்தும் ஒரு வாக்குன்னு நான் சொல்லுவேன். அதனால் நமக்கு பிடிச்ச விஷயங்கள், ஒரு சின்ன ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். எனக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல நான் வந்து ஆஸ்டின் நகரில் ஒரு நாடகத்தை பார்த்து கொண்டிருக்கேன். எனது பிரதர்ன்னு சொன்னேன். எனக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டிருந்தவர் வந்து ஒரு ஹூஸ்டனில் ஒரு பெரிய ஒரு கார்டியாலஜி டாக்டர்.
இதய மருத்துவ நிபுணர்.
இவர் இந்த நாடகங்கள்லாம் பண்ணுறாருன்னு கேள்விப்பட்டேன். அவர்கிட்ட பேசி கொண்டிருந்தேன். நான் என்ன சார் நீங்கள் ஒரு கார்டியாலஜிஸ்ட்டுங்கிறீங்க, இவ்வளோ வேலை பளு இருக்கும் இந்த ஊரில், இதுக்கு நடுவில் எப்படி நாடகம்னு அவர் சொன்னார்.
இந்த தமிழ் பாலம் நிகழ்ச்சியை ஆர்வத்தோடு பல நாடுகளில் உள்ள நேயர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்காக நீங்கள் எழுத வேண்டிய, உங்களுடைய கருத்துக்களை எழுத வேண்டிய மின்னஞ்சல் முகவரி அனைத்துமே இங்கே திரையிலே காண்பிக்கப்படுகிறது. நீங்கள் உங்களுடைய பதிவுகளை உங்கள் நாட்டில் நடைபெறுகின்ற அந்த நிகழ்ச்சிகளை எழுதலாம். அதோடு மட்டுமல்லாமல் நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் தமிழோடு உயர்வோம். மீண்டும் பாரதிதாசனுடைய வரிகளை சொல்லி விடைபெறுகின்றோம்.